S G T தேர்வு எழுதி பணி வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது இந்த இடைநிலை ஆசிரியர் பணியிடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு வேக்கன்சி தான் இருக்குது. இந்த வேக்கன்சியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு S G T தேர்வர்கள் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அமைச்சர்களிடத்திலையும் அந்த எம்எல்ஏஸ் அண்டு கலெக்டர் இடத்துலையும் வந்து தொடர்ந்து வந்து மனு கொடுத்துட்டே வராங்க. வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், இப்போ இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு அப்படிங்கிறது மிகவும் குறைவான ஒரு வேக்கன்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இன்று திருப்பத்தூர் மாவட்டத்தில் வந்து S G T இந்த இடைநிலை ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்து மனு கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தலாம். ஸோ இவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்று திங்கட்கிழமை, ஓகேங்களா, மண்டே பெட்டிஷன் நிகழ்வு இருக்குது. அது சமயம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து மனு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது தங்களுடைய கண்களில் சிவப்பு நிற துணியை கட்டி அனைவருடைய கவனத்தையும் ஈர்க்கும் விதமாக அந்த மனு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடைபெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் நியமன தேர்வில் இருபத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமான ஆசிரியர்கள் வந்து தேர்வு எழுதியிருக்காங்க. அதில் வந்து இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சிருக்கு. ஸோ டோட்டலாக வேகன்சின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு அப்படிங்கிறது ரொம்பவே குறைவான ஒரு பணியிடங்கள் தான். ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பணியிடங்கள் கூட இது வரைக்கும் நடைபெறலை. டிஆர்பி வந்து தேர்வு நடத்துகிறாங்க, பட் ஆனால் சி சிவி முடிச்சிருக்காங்க, பட் பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. வேக்கன்சி வந்து பதினைஞ்சாயிரத்துக்கும் அதிகமாக இருக்குது. ஆனால் வந்து இப்போ சொல்லியிருக்கிறது வந்து மிக மிக சொற்பமான ஒரு பணியிடங்கள் தான். அதனால் வந்து வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வந்து வழங்கணும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. பெரும்பாலான ஆசிரியர்கள் வந்து நாற்பது டு ஐம்பது வயதை கடந்த ஆசிரியர்கள் தான் இருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய பணியிடங்கள் நிரப்புவதற்குள்ளாக அவர்கள் ஓய்வு பெறும் வயதை நெருங்கி விடுவார்கள் அப்படிங்கிறத மனு வந்து நிறைய மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது போன்ற ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஆசிரியர் சம்பந்தமான செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.